மகாராஷ்டிராவின் மார்த்வாடா பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டின் அதே காலப்பகுதியில் பதிவான இருநூற்றி நான்கு தற்கொலைகளை விட முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரிப்பை காட்டுகிறது. மராத்வாடா என்பது மழை குறைவான, நீர் பற்றாக்குறை உள்ள பகுதியாகும். இதனால் விவசாயிகள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர். பீட் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் நாற்பத்தி நான்கு விவசாயிகள் தற்கொலை செய்திருந்தனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அதே காலப்பகுதியில் எழுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. மற்ற மாவட்டங்களில் சத்ரபதி சம்பாஜி நகர் ஐம்பது, நண்டெட் முப்பத்தி ஏழு, பர்பனி முப்பத்தி மூன்று, தாராசிவ் முப்பத்தி ஒன்று, லாதூர் பதினெட்டு, ஹிங்கோலி பதினாறு, ஜல்னா பதிமூன்று என ஆக மொத்தம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாக உள்ளது. இந்த தற்கொலைகளின் முக்கிய காரணிகள் பருவமழை தவறுதல், நீர் பற்றாக்குறை, பயிர் இழப்புகள், கடன் சுமைகள் மற்றும் விளைச்சல் விலை வீழ்ச்சி ஆகும். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வதாக பாஜக கூட்டணி அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது. ஆனால் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இதனால் விவசாயிகள் ஏமாற்றமடைந்து தற்கொலை செய்து கொள்கின்றனர். விவசாயிகள் தற்கொலைக்கு முக்கிய காரணிகளில் ஒன்று பயிர் விளைச்சல் குறைவு மற்றும் உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பாகும். குறிப்பாக பீட் மாவட்டத்தில் விவசாயிகள் தற்கொலை எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலைமை விவசாயிகளின் நலனில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.